ஆ இன்னைக்கு கலாட்டா ராணியில வரப்போற அந்த ஃபர்ஸ்ட் குவீன்,
அதாவது ராணி, இணை ராணி,
இணை ராணி, ராணி, இளவரசி, இப்படி என்ன வேணாலும் சொல்லலாம் இல்லையா?
ஆமா
அதுல இந்த ராணியை பத்தி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாப்பிடல சாப்பிடலன்னு சொல்லிட்டு முப்பது பூரி எடுத்து வச்சா அமுக்குன ஒரு ராணி அது, பல வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமா, எப்போ எப்பவுமே அண்ணனை இந்த அண்ணனுங்களை போட்டு கொடுக்குற வேலையே இந்த தங்கச்சிங்களுக்கு பெரிய பிரச்சனை.
ஸோ இன்னைக்கு அந்த ராணியை நம்ம welcome பண்றோம், அவங்களோட சேர்ந்து இளவரசியும் நம்ம welcome பண்றோம். ஆ
ஆமா, let's welcome Jennifer and Ruby. Super, welcome Ruby and Jennifer.
Thank you.
உங்களுடைய சிம்மா போடியம் அது அங்க இருக்குது.
ஓகே.
கலாட்டா ராணியோட ரெண்டாவது பேர் இங்க வந்திருக்காங்க, தனலட்சுமி அண்ட் நைனா சாய். தனலட்சுமி, உங்களை பத்தி சொல்லுங்க. நீங்க
நான் சைல்டு ஆர்டிஸ்ட். ஐ மீன் ஆமாம், சைல்டு ஆர்டிஸ்ட்லேருந்து நடிக்கிறேன், இப்போ வளர்ந்துட்டேன்னா.
சைல்டு ஆர்டிஸ்டா? இல்லையே, நீங்க நல்லா வளர்ந்த ஆர்டிஸ்டா இருக்கீங்க.
ஆனா தனலட்சுமி, உங்களுடைய இயர்ரிங் ரொம்பவே நல்லா இருக்கு. ஆனா கழட்டி ஓரமா வச்சிடாதீங்க, நம்ம செட் அசிஸ்டன்ட் அதுல ஒரு ஃபிளெக்ஸ் அடிச்சு ஓரமா மாட்டிடுவார். அவங்க அந்த மாதிரி ஃப்ரேம் எல்லாம் தேடிக்கிட்டே இருக்காங்க அடிக்கடி. நான் பியூட்டிஃபுல்லா உங்களுடைய ஃப்ரெண்டு வந்து அவங்க பார்த்தா ஒரு மாடல் மாதிரியே இருக்காங்களே.
Yeah, she's model.
எப்படி அவ்வளவு அழகா கண்டுபிடிச்சீங்க?
அதுதான், அது வந்து அந்த டான்ஸ் மூவ்மெண்ட், அந்த வாக்லேயே நமக்கு வந்து தெரியும்.
ஏய், வரும்போது நீ தானே ஜன்னல் ஓரமா கேட்ட.
சொல்லுங்க, அவங்கள பத்தி நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ ஆக்சுவலாக நான் மாடலிங் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ரெண்டு தமிழ் படம் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஷூட் போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா நீங்க தமிழ் படத்துல ஒரு பெரிய ஹீரோயினா வருவீங்க. ஏன்னா ரெண்டு தமிழ் படம் பண்றேன்னு சொல்லும் போதே உங்களுக்கு தான் அந்த ஒரு that's there.
She's from Bangalore, அதனால தமிழ் அவ்வளோதான் பேசுவாங்க.
Okay, இல்ல எப்பவுமே வந்து அதர் ஸ்டேட்ஸ்ல இருந்து தமிழ் ஃபிலிம்ல வந்து நல்லா எக்ஸல் பண்ற ஹீரோயின்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
ம் இருக்காங்க.
அதை தான் நாங்க சொல்ல வந்தோம்.
ஆமா, சுத்தமா தமிழ்ல பேசுனீங்கன்னா இங்க ரொம்ப சான்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். நல்லா தமிழ் இப்படி விட்டு விட்டு பேசணும்னா நிறையா கிடைக்கும். No problem.
Good good, all the very best உங்க ரெண்டு பேரோட ப்ராஜெக்ட்ஸ்க்கும்.
Thank you so much.
ஃபைன். வேற ஏதாவது ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ் உங்க ரெண்டு பேருக்குள்ள?
ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ், என்னோட ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ் எல்லாத்துலையும் நயனா இருப்பா, நயனோட ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ் நான் இருப்பேன். That's special.
அந்த மொமெண்ட்டை கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் இல்லையா?
Like
ஏதாவது ஒன்று சொல்லணும்.
நான் ஸ்பெஷல் மொமெண்ட், அதாவது நான் என்ன கேள்வி கேட்டேன்னா அதே பதிலா சொல்லக்கூடாது.
like
ஸ்பெஷல் moments, என்னுடைய ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ் அவ இருப்பாள்.
like birth சொல்கிறேன் சொல்கிறேன் லைக் பர்த்டேஸ், அப்புறம் ஆனிவர்சரி. என்னோட ஆனிவர்சரி இப்போ தான் முடிஞ்சது.
அப்படியா? என்ன கல்யாணம் ஆயிடுச்சா?
I I got married. ஆமாம், ஒன் இயர் ஆச்சு.
வாவ், ஜெய், சோ சேட். அரே, அந்த பையன் என்ன கற்பனையில இருந்தான்? ஓ மேன், அப்படியே கை தட்டிட்டே போ. He got married, man.
Very good. So உங்க ரெண்டு பேருக்கும் எங்களுடைய best wishes. Kindly go and take your
Symposium.
symposium.
Thank you, thank you, thank you.
ஐயா, பேர் வச்சவரே மறந்துட்டாரு அதை.
ஓகே, நம்மளுடைய கலாட்டா ராணியில ரெண்டு பேர் வந்துட்டாங்க. Who is the third pair?
Third pair Sridevi and Anamika. அதாவது டேபிளில் டிராயர் திறந்து பொருள் வைக்கிறது எடுக்கிறது, ஃப்ரிட்ஜை திறந்து பொருள் வைக்கிறது எடுக்கிறது, அந்த மாதிரியான மூமெண்ட்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு.
ஈஸியா
வச்சிட்டாலே அதை திறந்துட்டாலே இதை வச்சிட்டாலே சூப்பராக இருந்தது.
ஈஸியான மூமெண்ட்ஸாக போட்டிருக்காங்க.
ஆமா,
அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நீ டான்ஸ்ல அது புது டெக்னிக். அது
அது என்னன்னு தெரியல, என்ன மாயமோ தெரியல. வர்றவங்கெல்லாம் ஒருத்தங்க பிளாக் ட்ரெஸ்ல வராங்க, அது ஒரு ஆப்போசிட் டைரக்ஷன்ல நிக்கிறாங்க. ஆனா எனக்கு மஞ்சள் கலர் ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
ம், சொல்லிட்டேனே.
சொல்லவே இல்லை. அவங்களும் கல்யாணம் ஆயிடுச்சு.
எங்க ஹஸ்பண்டுக்கும் மஞ்சள் கலர்னா ரொம்ப பிடிக்கும்.
Come on, come on, come on. நான் அப்பவே சொன்னேன் அதை சொல்லாதேன்னு. பாத்தியா?
இல்ல, வெரி குட் வெரி குட். அப்பதானே விவரங்கள்லாம் தெரியுது. அதுக்கப்புறம் நம்ம என்ன பேசணும் எப்படி பேசணும்னு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருது இல்லையா?
பட் எனக்கு அப்படி இல்லை.
ம், பட் Serial அப்படிங்கிற ஒரு, அதாவது இந்த சின்ன
அவங்க ஹஸ்பண்டுக்கும் பிளாக் கலர்னா ரொம்ப பிடிக்கும்.
நம்ம கேம்ஸ் எல்லாம் ஆரம்பிக்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க உங்க சிம்ம போடியத்துக்கு போயிருங்க.
ஓகே, நம்மளுடைய கலாட்டா ராணியில இப்போ மூணு பேரும் வந்துட்டாங்க.
ஆமா.
பட் இன்னைக்கு உங்களுக்காக டாஸ்க் எல்லாம் செம்ம கலாட்டாக இருக்க போகுது. ஸோ அதில் ஒவ்வொரு ரவுண்டாக நம்ம வந்து பார்க்க போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்டு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருமா ஒரு Position-ல நின்னுக்கிறேன்.
இருமா ஒரு Position-ல போய் நின்னுக்கிறேன்.
ஸோ இந்த ரவுண்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கான ஒரு இமேஜ் இங்கே போட போகிறோம். அதில் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் வந்து என்னன்னா அந்த ஆறு ஆப்ஷனில் ஃபர்ஸ்ட் யார் பஸ்ஸர் ப்ரெஸ் பண்ணுறாங்களோ அவங்க ஒன்று சூஸ் பண்ணலாம்.
ஆமாம்.
பேலன்ஸ் இருக்கிறதுல அஞ்சு ஆப்ஷனில், பேலன்ஸ் நாலு ஆப்ஷனில். ஸோ ஏதாவது ஒன்று உங்களுக்கு சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா?
அதனால இப்போ யார் அந்த ஆறு ஆப்ஷன்லையும் சூஸ் பண்ண போறதுன்னு இப்போ நம்ம கண்டுபிடிக்க போறோம். எல்லாரும் பஸ்ஸில் ரெடியாக கை வச்சுக்கோங்க. நீங்க ஒன் டூ த்ரீ சொன்னோடனே அவங்க அழுத்துவாங்க.
Ready, one two three. First buzzer அமுக்குனது அப்படின்னா அது ஜெனிஃபர்.
ஜெனிஃபர் அண்ட் ரூபி, நீங்க தான் வந்து இந்த ஆறு heroes.
Thalapathy.
Thalapathy.
Thalapathy. Okay, Thalapathy choose பண்ணிருக்காங்க. ஸ்ரீதேவி, இப்போ இங்க அஞ்சு ஆப்ஷன் தான் இருக்கு உங்களுக்கு.
ஓகே.
தளபதி ஆல்ரெடி எடுத்துட்டாங்க.
தனுஷ்.
தனுஷ். ஓகே.
தனலட்சுமி.
சிவகார்த்திகேயன்.
சிவகார்த்திகேயன். நீங்க சூஸ் பண்ண அந்த ஹீரோஸ்ல இருந்து தான் உங்களுக்கு டாஸ்கே வரப்போகுது.
ஓகே.
சோ ஃபர்ஸ்ட் பஸர் அமுக்குன ஜெனிஃபர் அண்ட் ரூபி வாங்க.
சாங்.
போட்டோஷாப் பண்ணாமல ஃபில்டர் ஒண்ணும் போடாமல உன் முகத்தை பார்க்கும்போது நெஞ்சம் அழுது.
டப்பா பாட்டும் இல்ல, டண்டனக்கு பிட்டும் இல்ல, உன்னை பார்க்கும்போது ரெண்டு காலும் தொழுது.
குச்சி ஐஸும் இல்ல, அல்வாவும் இல்ல, உன் பேர் சொன்னா நாக்கெல்லாம் தித்திக்குது.
அட தண்ணிக்குள்ள நான் முங்கும் போது உன்னை நினைச்சாலே எங்கெங்கோ பத்திக்குது.
விரலுக்கு பசி எடுத்து உயிர் துடிக்க, உள்ள நகை வச்சு ஒன்னா கொஞ்சம் அது கடிக்க, உதட்டுக்கு பசி எடுத்து ஆட்டம் பிடிக்க, முத்த ஒண்ணு தாய நானும் பாட்டம் பிடி.
எங்கம்மா சமந்தா எவ்வளவு தூரத்துக்கு போறாங்க? இங்க ஒரு பெரிய கர்வே வேணும்.
ஆ அப்படி சமந்தா வந்து விஜயை பாக்குற மாதிரி இருக்கணும்.
ஆ போடு போடு போடு. ஆ
அப்படி. ஆ டூ த்ரீ.
ஒன் டூ த்ரீ.
சிரிமா. இல்லம்மா, அவரை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருக்கணும். சிரி லைட்டா. ஆ தோடா லைட்டா சிரிமா.
என்ன இந்த விரல் மட்டும் உங்க பக்கம்?
சமந்தா சிரிச்ச மாதிரி இருக்க மாதிரி ஏன் முறைக்கிற?
அண்ணா நான் உங்க மிகப்பெரிய ஃபேன்னா.
ஏய் என்னப்பா ஜெனி பயங்கரமா ஃப்ரீஸ்ல நிக்குதே.
ஆமா
இதுக்கு முன்னாடி எங்க கோல்டன் பீச்ல வேலை பார்த்தியா? டெய்லி காலையில இருந்து நின்று.
ஆமா, தளபதி வந்து அடுத்து என்னை தான் ஃப்ரேம் பண்றாரு.
எப்பா நல்லா யோசனை பண்ணி சொல்லு.
Release. Thank you thank you Jennifer and Ruby. அடுத்து
அடுத்து நம்ம கூப்பிட போறது யாரு அப்படின்னா, ரெண்டாவது ஒரு அருமையான சாய்ஸ் தனுஷ் அப்படிங்கிற சாய்ஸை செலக்ட் பண்ண நமது ஸ்ரீதேவி அண்ட் அனாமிகா. ரெடி?
கிட்ட வாங்க.
My dear ராணி, என் ட்ரீம்ல வாணி, நம்ம ஒன்னா சேர ஃபயர் பத்திக்கிருச்சா.
நம்ம பீச்சு பக்கம் போத்தா ஒரு டப்பாங்குத்து வேத்தா நீ என்னுடைய ரவுடி பேபி.
You're my only girlfriend, I'll give you two
போடு போடு.
new trend baby.
Please
ஆ ஆ ஏ அங்க ஃப்ரீஸ் கவனிங்க. ஃப்ரீ
இல்ல இல்ல விட மாட்டேன்.
விட்டுறாதீங்க எம்மா.
ரெடி.
நீங்க ரெடியா இருங்க, நீங்க ரெடியா இருங்க.
ஏ ஒன் டூ த்ரீ.
ஆ டூ த்ரீ. இந்த பாருமா, தலையை மேல தூக்குமா. எங்க ஓ இல்ல பேசக்கூடாது.
ஒரு நிமிஷம், அதெல்லாம் வேணாம். எத்தனை நாளா பல்லு சொத்த? சவுண்ட் எல்லாம் வருது, அதெல்லாம் வரக்கூடாது.
ஏய், என்னடா வேடிக்கை பாக்குறீங்க? என்ன வித்தையா காட்டுறாங்க? போங்கடா.
அடடா,
அதாவது ஐயா விழுத்தியா அப்படிங்கிற மாதிரி சிரிக்குது. மா இங்க பாருமா.
ஐயோ முதுகு வலிக்குது.
ஏய் என்ன போச்சு போச்சு.
கால் வலிக்கு.
பரவாயில்ல, நீங்க தாங்கி பிடிச்சிட்டீங்க. நண்பனை வந்து தாங்கி தாங்கி பிடிச்சாச்சு. ஆனா இருந்தாலும் நீங்க வந்து முடியல.
ஆமாங்க.
இல்ல
நீங்க ட்ரை பண்ணுங்களேன்.
யார் கூட?
அவரோட.
போய் போய் அவரோட ட்ரை பண்றேன்.
நாங்க ரெண்டு பேரும் கேர்ள்ஸ் பண்ணல, அப்ப நீங்க அப்புறம் பாய்ஸ் பண்ணுங்க.
என்ன நாங்க ரெண்டு பேரும் கேர்ள்ஸ் பண்ணீங்க, நீங்க ரெண்டு பேரும் பாய்ஸ் பண்ணுங்க. அதெல்லாம் not allowed.
இப்ப மாட்டினியா?
டேய் சும்மா இருக்கியா?
பண்ணணுமா? பண்ண வைக்கலாமா?
வாங்க பண்ணுங்க.
ஆ வாங்க வாங்க
பண்ணுங்க பண்ணுங்க.
நாங்களா? ஓகே ஜெய்
புடிச்சுக்கப்பா.
ரொம்ப கஷ்டமா.
ஐயா
ஆமா.
அறுபது ஆயிடுச்சு, மணி விழ முடிஞ்சிடுச்சு, ஆனாலும் லவ் ஜோடிதான்.
இருபதுல ஆரம்பிச்சோம், இன்னமும் முடியலையே நம்மோட லவ் ஸ்டோரி தான்.
இது வேலண்டைன் திருநாள் தான், புது உற்சாகம் தரும் நாள் தான்.
நாம என்னாலும் லவ் தான், வா தலைவா கும்மாளோ அடிப்போமே.
ஆஹா. கை எங்க இருக்கு அந்த மாதிரி?
கை எங்க வையா?
One two three four five six seven eight nine ten இருபத்தஞ்சு நாற்பது நாற்பத்தி மூணு. மேலே தாத்தாலாம் தெரியுறா.
ஓடால இருக்காரு.
இப்போ உங்க ஆசை நிறைவேறிடுச்சா?
இல்ல.
எங்களுக்கு சாங் ரொம்ப பிடிச்சது. எங்க சாங் கூட இந்த சாங் சூப்பரா இருக்கு.
ஆனா இதுல நீங்க அறுபது செகண்ட் நிக்கிறதுல கொஞ்சம் தவறதுனால ஒருவேளை உங்களை விட அவங்க மோசமா பண்ணிட்டாங்கன்னா இந்த ரவுண்ட்ல அவங்க மிஸ் பண்ணதாயிடும். இல்லைன்னா நீங்க மிஸ் பண்ணதாயிடும். அப்புறம் பனிஷ்மெண்ட் என்ன ஆகும் அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஓகே.
அதனால நீங்க போய் உங்க Position-ல நில்லுங்க.
Thank you so much. So இப்போ நம்ம ரெண்டு பேர் இருந்து செக் பண்ணியாச்சு. மூணாவது பேர் இருக்காங்க.
மூணாவது பேர் அந்த Bangalore girls very decent
Yeah, very decent for the past two years.
ஆமா.
They both were friends. Chennai, Bangalore, Bangalore to Chennai.
ஆமா. Dhanalakshmi and Nayana Sai, please come forward. உங்களுடைய பொசிஷன் என்னன்னு பார்த்துருவோம்.
ஸோ உங்களுக்கான சாங் வரப்போது. அந்த சாங் நீங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆட போறீங்க. ரெண்டு பேரும் டீப்பா டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க. தனலட்சுமி என்ன டிஸ்கஸ் பண்ணிட்டீங்களா?
யா யா யா.
சரி ஓகே, ரெண்டு பேரும் டான்ஸ்க்கு ரெடியா? ரெடியா? மியூசிக்.
எங்க அங்க இருக்கு பிடிக்கிறதுக்கு? மூமெண்ட்லாம் ஓகே தான். ஆனால் எனக்கு ஒரே ஒரு சின்ன குறை இருக்கு இப்போ.
ஆ
இப்போ இதுக்கு வந்து நம்ம அந்த மாதிரி ஃப்ரீயாக கொஞ்சம் துணி இருந்தால் தான் அவங்க பிடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
ஆமா, இவங்களுக்கு பாருங்க சுத்தமா இல்லையே.
ஆமாம், அவங்க வந்து என்ன என்ன பண்ணுறீங்க இப்போ? என்னம்மா பண்ணுற? டைட்டாக இருக்கா? நான் சொல்கிறேன் கேளு. இப்போ நான் என்ன பண்ணுறோம், இதுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி தரோம். அந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணி அந்த ஃப்ரீஸ் மூமெண்ட்டுக்கு வாங்க. ஓகேவா? Okay, ready, one two three.
காலையில நம்ம ஏரியால பப்ளிக் டாய்லெட் ஆண்டு ரெண்டு பேரும் நிற்பாங்க. வடிவேலு ஒரு படத்துல வருவார்ல,
ஆ, மொட மொடன்னு இருக்கும். அப்படியே கூடையை கட்டிக்கிட்டே வருவார்ல அந்த
கூடையை கட்டிட்டு வருவார்ல, கையில ஒரு வேப்பலை கொடுத்தா அப்படியே ஈயெல்லாம் ஓட்டிட்டு வருவான்.
சிரிக்கக்கூடாதுப்பா, சிரி, don't laugh.
Hansika சிரிக்கணும்.
ஹன்சிகா வேற. ஓ, ஹன்சிகா சிரிக்கணுமா? நீ சிரி.
எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
You don't laugh, you laugh she say.
Ah okay,
Okay, wow, சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ண அவங்களுக்கு இந்த லுங்கியை கிஃப்டாக கொடுத்துடலாமா?
கிஃப்டா கொடுக்க வேண்டாம். இந்த லுங்கியை நம்ம வந்து பெங்களூர்ல ஏலம் விடலாம்.
ஆ,
This is one of the national costume during lockdown.
இருந்தாலும் வந்து அறுபது செகண்ட் ஓகே, ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க ஓரளவுக்கு.
Thank you, thank you so much.
Okay, நம்மளுடைய இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட் இருமா ஒரு Position-ல நின்னுக்கிறேன் அப்படிங்கிற இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல மூணு டீமுமே வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
ம்
ஸோ இதுல யார் அதிகமான பாயிண்ட்ஸ், யார் யாருக்கு என்னென்ன பாயிண்ட்டுங்கிறத சொல்லிடணும்.
ஆமாம், இப்போ வந்து team A Jennifer and Ruby and team B Dhanalakshmi and Nayana Sai, இவங்க ரெண்டு பேரும் சிக்ஸ்டி செகண்ட்ஸ் அவங்களுடைய பொசிஷனை கம்ப்ளீட் பண்ணி டென் டென் பாயிண்ட்ஸு எடுத்திருக்காங்க.
வா,
ஆனால் ஸ்ரீதேவி அண்ட் அனாமிகா அவங்களுக்கு திடீர்னு ஒரு மசில் கிராம்ப் வந்ததுனால, நான் இருந்தாலும் அது வந்து ஓகே நான் சொன்னாலும் நம்மளுடைய ஜூரிஸ் அதை வந்து ஒத்துக்கலை.
ஆமா,
சிக்ஸ்டி செகண்ட்ஸ் அவங்களால கம்ப்ளீட் பண்ண முடியலைங்கிறதுனால அவங்க வந்து டென் பாயிண்ட்ஸ் எடுக்காமல் அவங்க இதில் வந்து பாயிண்ட்ஸ் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்காங்க.
that is five point. Team C five points மட்டும் எடுத்ததுனால ஸோ அவங்களுக்கு இப்போ அந்த பனிஷ்மெண்ட் என்னங்கிறத நம்ம சொல்லியே ஆகணும்.
சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு நம்ம கூப்பிட்டே ஆகணும்.
வாங்க அனாமிகா அண்ட் ஸ்ரீதேவி
நான் வந்து உங்களுக்கு கொடுக்குற சிம்பிள் டாஸ்க், ஓகே, நீங்கள் ரெண்டு பேர் யார் எந்த அளவுக்கு லோக்கலாக இறங்கி குத்துறீங்களோ அதுதான் ரொம்ப முக்கியம். எதிர்பார்க்கலாமா?
ரெண்டு பேருமே.
ஏன்னா இந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சால் நீங்கள் நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு போக முடியும்.
O
Come on, let's cheer up for Sridevi and Anamika. Hey!
ஏ டங்கா டங்கா டங்கா, இது தாவணி போட்ட மங்கா, உன்கிட்ட வந்து கிங்கா, ஒரு ஆட்டம் போடு சிங்கா, இது அல்லி ராணி பொண்ணு, என் மேல வக்காத கண்ணு, ஒண்ணு கேட்டு வராத மாப்பு, அட காத்து கிடக்கு ஆப்பு.
ஸ்ரீதேவி, ஸ்ரீதேவி.
ஏ ரங்கவாதியார் சிஷ்யடா, சார்பட்டா பரம்பரைடா.